இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். காரை மிகவும் வேகமாக ஓட்டி வந்தான் சுரேந்தர். சாலையில் கையை அசைத்தபடி ஒரு இளம் பெண் நின்றிருந்தாள். உடனே வாகனத்தை நிறுத்தினான் சுரேந்தர். சார், அரை மணி நேரமா பஸ் வரல, மழையும் விட்ட பாடில்ல, பக்கத்துல தான் சார் எங்க ஊரு, உதவி செய்யுங்க சார் கெஞ்சிய அவள் வாகனத்தின் பின் இருக்கையில் அமர்ந்தாள். நைசாக அவளிடம் பேச்சு கொடுத்தான் சுரேந்தர். சார், என் பெயர் லட்சுமி, பொறியியல் 3ஆம் ஆண்டு படிக்கிறேன். ஒரு அக்கா இருக்கா. காதில் வாங்கியபடி பின் கண்ணாடி வழியே அவள் அழகை ரசித்து கொண்டிருந்தான். இறங்கும் இடம் வந்ததும் அவளின் வாட்ஸ்அப் எண்ணை மறக்காமல் வாங்கி கொண்டான் சுரேந்தர். சற்று நேரத்தில் அவனிடமிருந்து ஹாய் என்ற வாட்ஸ்அப் மெசேஜ் இருந்தது. தொடர்ந்து 20 மெசேஜ்கள் வந்தபடி இருந்தது. பயந்து போன லட்சுமி அவள் அக்கா ராகவியிடம் தகவலை சொன்னாள். சிரித்து கொண்டே செல்போனை வாங்கிய ராகவி அவனுக்கு பதில் மெசேஜ் ஒன்று அனுப்பிவிட்டு அமைதியானாள். சற்று நேரத்தில் செல்போனை லட்சுமியிடம் கொடுத்த ராகவி, இனி அவனிடமிருந்து மெசேஜ் வராது, உன் எண்ணை அவனே பிளாக் பண்ணிட்டான் என்றாள். அப்படியா? ஆவலாய் அக்காவின் மெசேஜை படித்தாள். சார், எனக்கு உடனே 60,000 பணம் வேணும், செமஸ்டர் ஃபீஸ் கட்டணும், உங்களைத்தான் நம்பியிருக்கேன் என்று அந்த மெசேஜில் அவள் அக்கா எழுதியிருந்தாள். நம்மளுக்கு என்னதான் பிரச்சனை வந்தாலும் அதை ரொம்ப சாதாரணமாக எளிமையாக மாற்றிக்கிட்டு அந்த பிரச்சனைக்கான முடிவை ரொம்ப நிதானமாக தேடினாலே நிச்சயமாக அந்த பிரச்சனையை நம்மளால சரி பண்ண முடியும். நண்பர்களே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.